அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடுகளுக்கான குடற்புழு நீக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக ஏன் ஆடுகள் குடற்புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலையை அதிகரிப்பதற்கும் குட்டிகளோட இறப்பை தவிர்க்கிறதுக்கும் நம்ம அந்த குடற்புழு நீக்கம் பையன் செய்யணும். கண்டிப்பாக குடற்புழு நீக்கம் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகாலை வேளையில் வெறும் வயிற்றுல உள்ள ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்ய வேணும். பொதுவாக குடற்புழு நீக்கம் மருந்து வந்து திரவ மாதிரி உணவு மருந்துகள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஒரே மாதிரி மருந்தையும் நம்ம கொடுக்கக்கூடாது. குடற்புழு நீக்கம் பார்த்தீங்கன்னா வருடங்களுக்கு ஒரு நாலு பருவமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது ஜனவரிலேருந்து மார்ச், ஏப்ரல்லேருந்து ஜூனு, ஜூலைலேருந்து செப்டம்பர், அக்டோபர்லேருந்து டிசம்பர், இந்த நாலு பருவமாக பிரிச்சுக்கிட்டு ஜனவரிலேருந்து மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தட்டை புழுக்கள்னு சொல்லுவாங்க. அது தீவிர கழிச்சலாக இருக்கும். அது மாதிரி தாடையில் சில டைமில் வீக்கமும் வரும். இந்த மாதிரி டைமில் தட்டை புழுக்களான மருந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆக்சிக்ளோசனைடு அல்லது நிக் நிக்லோசமைடு அல்லது பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது ட்ரைக்ளாபெண்டசாலுங்கிற மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். அது மாதிரி செப்டம்பர்லேருந்து ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா உருளை புழுக்கள் மற்றும் நாடா புழுக்களுக்கான மருந்தை கொடுக்கலாம். உருளை புழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா பைரண்டல்ங்கிற மருந்தை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி நாடா புழுக்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த மருந்துன்னு பார்த்தீங்கன்னா அல்பண்டசோல் அல்லது பிராசிகோண்டாலுங்கிற மருந்தை பயன்படுத்தலாம். மூணாவது பருவம் பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து செப்டம்பர் மாதம். அப்போது மறுபடியும் தட்டை புழுக்கான மருந்துகளை நம்ம கொடுக்கணும். தட்டை புழுக்கான மருந்துகளும் அதே பார்த்தீங்கன்னா அதே தான், ஏற்கனவே சொன்னது தான். ஆக்சிக்ளோசனைடு அல்லது நிக்லோசமைடு அல்லது ட்ரைக்ளாபெண்டசாலுங்கிற மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். நாலாவது பருவம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதம். இந்த மாதங்களில் அதே மாதிரி திருப்பி மறுபடியும் உருளை மற்றும் நாடா புழுக்களுக்கான மருந்தை நம்ம கொடுக்கணும். உருளை புழுக்கள் ஏற்கனவே சொன்னது தான், பைரண்டலுங்கிற மருந்தை நம்ம கொடுக்கலாம். நாடா புழுக்களுக்காக பார்த்தீங்கன்னா அல்பண்டசோல் இல்லை பிராசிகோலுங்கிற மருந்தை கொடுக்கலாம். சில டைமில் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து உண்ணி சார்ந்த விஷயங்களும் அது இருக்கும். அதுவும் ஆடுகளுடைய ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு உடல் எடையை குறைச்சிக்கிட்டு இது பண்ணும். அதுக்கு வந்து ஐவர்மெக்டிங்கிற மருந்தை நம்ம ஓரலாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மருந்துகள் தொடர்ச்சியாக நம்ம கொடுக்கும்பொழுது ஆடுகளோட உடல் எடையும் அதிகரிக்கும், குட்டிகளோட இறப்பையும் நம்ம தவிர்க்கலாம். பொதுவாக ஆடுகள் பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து போய் அது தீவிர கழிச்சலோடு முடி சுருட்டை சுருட்டையாக இருக்கும். இந்த மாதிரி ஆடுகள் இருந்ததுன்னா வயிற்றுல குடற்புழுக்கள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். பொதுவாக நம்ம கால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மருந்துகள் கொடுக்கணும். ஒரே மாதிரி மருந்தையும் நம்ம கொடுக்குறது ரொம்ப தவறு. இப்போ குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்க மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொதல் ஆறு மாதங்களுக்கு மாதம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி ஆறு மாதங்கள்லேருந்து ஒரு வயது, அதாவது குறால் குட்டி போகிறது வரையும் பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நீங்கள் குடற்புழு நீக்கம் செய்யணும். பெரிய ஒரு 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 முறை குட்டி போட்டுச்சுன்னா அது வந்து பெரிய ஆடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆடுகள் பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யணும். இந்த குடற்புழு நீக்கல் மருந்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த பருவம் தகுந்த மாதிரி, நான் சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு பருவம் சொன்னாங்களா, அந்த மாதிரி பருவத்துக்கு மாதிரி நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் அந்த மருந்துகள்லாம் வந்து முழுமையாக ஆடுகளுக்கு செலுத்தப்பட்டு அது உடல் எடை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆடுகள் குடற்புழு நீக்கம் மருந்தும்போது நம்ம முக்கியமான இன்னொரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, குடற்புழு நீக்கம் மருந்து இப்போ காலையில் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த வரையும் ஆடுகளை காலையில் அதிகாலையில் கொடுத்தீங்கன்னா முடிந்தவரை ஆடுகளை அந்த டைமில் வெயில் டைமில் போய் மேய விட வேணாம். அன்று மாலை மூணு மணி அளவில் இல்லை மதியம் வெயில் தாழ்ந்து நீங்கள் ஆடுகளை மேய்ச்சலுக்கு நீங்கள் அனுப்புறது ரொம்ப உகந்தது. மேலும் குடற்புழு நீக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் கமெண்ட்ஸு நீங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு உங்களுக்கு பதில் நாங்கள் கொடுப்போம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி சந்தேகங்கள் இருக்குதோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணும்பொழுது அதுக்கு நாங்கள் தகுந்த ஆலோசனைகள் கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ரொம்ப நன்றி.